நம்மளோட மகாநதியில் வந்து விஜய் சித்தி வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க. அது வந்து கோவிலேருந்து தான் அவங்க வந்து அப்டேட் கொடுத்துருந்தாங்க. அது என்ன ஏதுன்னு சொல்லி நம்ம அடுத்து அதை ஆராயலாம். முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி எபிசோட்லுமே சித்தியோட டைலாக்குமே கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது. என்னடா இப்படி பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. விஜய் மட்டும்தான் நமக்கு, காவேரி இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா க சித்தியும் விஜயும் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிடறாங்க பாட்டியை. கூப்பிட்டு போனோடனே வந்து தாத்தாவும் காவேரியும் தான் வீட்டில் இருப்பாங்க. இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா காவேரி கிட்ட வந்து தாத்தா கேட்பாங்க, காவேரி நான் உனக்கு ஒரு ஒன்று கேட்குறேன், நீ வந்து என்ன எனக்கு வந்து நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தாத்தா கேட்பாங்க. என்ன தாத்தா சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் போது, இல்லைம்மா விஜய் வந்து இங்கேயே கூட்டிகிட்டு வந்துடுறியா, அந்த ஹெல்ப் மட்டும் எனக்கு பண்ணு, இந்த வீட்டில் அவன் இல்லாமல் என்னால் இருக்க முடியல, எங்களால் இருக்க முடியல, பாட்டி ரொம்ப கஷ்டப்படுறா, என்னாலுமே பயங்கர கஷ்டமாக இருக்குது, இது அவன் இருக்கு அவன் வீடுமா இது, அவன் அவன் இருந்தால் மட்டும்தான் இது வீடு, இல்லைன்னா இது வீடு இல்லை அப்படிங்கிற மாதிரி தாத்தா வந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணி சொல்லிகிட்டு இருப்பார். அப்போ காவேரி வந்து அமைதியாக வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. அப்போ என்ன காவேரி அமைதியாக இருக்குது அப்படின்னு சொல்லி தாத்தா கேட்கும்போது, என்ன மட்டும் அதாவது அவரை மட்டும் வர சொல்கிறீங்களா தாத்தா, என்ன என்னை சேர்த்து வர சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்கும்போது அப்போ காவேரி கே கேட்டோன்னே தாத்தா வந்து சொல்லுவார், என்ன காவேரி கூட்டிகிட்டு வந்துரு அப்படின்னு தானே நான் சொன்னேன், அவனை அனுப்பிச்சு அனுப்பிச்சு வச்சிருன்னு நான் சொல்லலையே அப்படின்னு சொல்லி தாத்தா சொல்லுவாங்க. காவேரிக்கு ஒரு பயங்கர டவுட் இருக்குது, பயங்கரமாக யோசிக்கிறாங்க. ஏன் யோசிக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து கேள்வியாக இருக்குது. என்ன காவேரி எதுக்கு யோசிக்கிறீங்க அப்படின்னு கேட்கணும்னு தோணுது. பார்ப்போம். தாத்தா வந்து கரெக்டாக தான் சொன்னார், நான் கூட்டிகிட்டு வந்துருன்னு தான் சொல்கிறேன் அப்படின்னு. அப்போ லாஸ்ட்டில் வந்து காவேரி வந்து தாத்தாட்ட வீட்டிலேருந்து போகும்போது நம்ம கண்டிப்பாக கூப்பிட்டு வருவேன் தாத்தா, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படிங்கிறத அவங்க வந்து சொல்லிட்டு தான் போயிருக்காங்க. இருந்தாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா காவேரிக்கு ஏதோ டவுட் இருக்குது, ஏதோ ஒரு மனசுக்குள்ளே ஏதோ இருக்குது. அப்போ விஜய் வீட்டில் பேசிட்டு விஜய்கிட்ட வந்து கண்டிப்பாக வந்து பேசுவாங்க, நம்ம போயிடலாம் அப்படின்ற முடிவெடுத்து வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சரிங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில்.